மாலை வணக்கம் அனைவருக்கும். நான் உங்கள் சைல்ட் ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் சசிதரன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, சார் என் குழந்தை எந்நேரமும் அழுதுகிட்டே இருக்கான் சார், எதுக்கு அழுகுறானே தெரிய மாட்டேங்குது சார் அப்படின்னு பொதுவாக அம்மாக்கள் சொல்கிற கம்ப்ளைண்ட் தான். அதுக்கு பேர் என்னென்னா irritable infant. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி தான் நம்ம டாபிக் அதுதான், irritable infant. So ஒரு குழந்தை வந்து ஏன் அழுகுது, அது நார்மலாக அப்நார்மலாக, ஸோ எது உடனடியாக பீடியாட்ரிஷியன்ஸ் கிட்ட நீங்கள் கூப்பிட்டு போய் காமிக்கணும், எது நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்றது தான் இன்றைக்கி டாபிக். மொதல் விஷயம் என்னென்னா, ஒரு குழந்தை அழுகிறத நீங்கள் ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ஸோ ஒன்று வந்து எந்நேரமும் அழுதுகிட்டே இருக்கார், பட் ஆனால் நல்லா இருக்கார், ஒன்றும் பிரச்சனைலாம் இல்லை சார், அழற மட்டும்தான் செய்கிறான், மற்றபடி ஆக்டிவிட்டி செயல்பாடு எல்லாமே நல்லா தான் இருக்குது அப்படின்றது. இன்னொன்று என்னென்னா, சார் கொஞ்சம் ஜுரமும் இருக்குது, செயல்பாடு ரொம்ப கம்மியாக இருக்குது, அழறது ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்ற இன்னொரு பகுதி. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, மேஜராக அழுறாங்க பட் நல்லா இருக்காங்க அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு குழந்தை வந்து அழுறது நார்மலாக அப்நார்மலாக? அழுறது நார்மல். ரொம்ப ரொம்ப சின்ன குழந்தைங்க அழுறது வந்து பசிக்காக அழுறது. அதுக்கப்புறம் கொஞ்சம் வளர வளர தேவைகள் மாற மாற அதுங்களுடைய அழறதுக்கான செயல்திறன் என்னன்றது நம்ம போக போக பார்க்க பார்க்க தான் தெரியும். அதுக்கு முன்னாடி ஒரு தூக்கத்தை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுப்போம். பிறந்த குழந்தைங்க ஒரு நாளைக்கு பதினாறுலேருந்து பதினெட்டு மணி நேரம் தூங்குறது நார்மலான விஷயம். நல்லா தூங்க தூங்க வளர்ச்சியும் அதிகமாகும். ஸோ வயசாக ஆக தூக்கத்தோட தன்மையும் நேரமும் கம்மியாக ஆரம்பிக்கும். ஒரு மூணு மாதம் போல் ஒரு நாளைக்கு பன்னெண்டுலேருந்து பதிமூணு மணி நேரம் பதினாலு மணி நேரம் கூட தூங்குறது நார்மல் தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் க்ரோ ஆக ஆக தூங்குறதோட டைம் வந்து கொஞ்சம் கம்மியாக ஆரம்பிக்கும். ஸோ அது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ இங்கே பாருங்கள், ஒரு ஃபோட்டோ போட்டிருக்கேன். ஒரு இரிட்டபிளாக ஒரு குழந்தை இருக்குன்னா அது எப்படி இருக்கும், அதோட கோபத்தையும் தன்மையும் நீங்கள் பார்த்துக்கலாம் அதில். ஸோ அதுதான் irritable infant நம்ம ஆக்சுவலாக சொல்கிறது. ஸோ இது தமிழில் தெளிவாக இரிட்டபிலிட்டி அப்படின்னா, நீங்கள் அம்மாவுடைய மடியில் வச்சதுக்கப்புறமும் பால் கொடுத்ததுக்கப்புறமும் அதுக்கப்புறமும் இன்னும் நல்லா அழுதுகிட்டே இருக்காங்க, அந்த அழுகையை குறைக்கவே இல்லை சார், எங்கள் தூக்கம் எல்லாம் கெட்டுச்சு சார் அப்படின்றாங்களே, அதுதான் இரிட்டபிளுக்கான அர்த்தம். ஸோ அந்த இரிட்டபிலிட்டின்றது ஒரு நாள் ஒரு வேலையோட அடங்கிடாது. யூஸ்வலாக நம்ம சொல்கிறது மெடிக்கல் டேர்ம்ஸ் படி சொல்கிறது என்னென்னா, ஒரு நாளைக்கு சராசரியாக ஒரு மூணு மணி நேரத்துக்கு மேலே அழுகிறது. வாரத்தில் ஒரு மூணு நாளாச்சும் குழந்தை கண்டிப்பாக அழுதும். இல்லைன்னா மாதத்துக்கு அட்லீஸ்ட் நாலு வாரத்தில் மூணு வாரம் குழந்தை அழுகையே விடாமல் அழுதுகிட்டே இருக்கிறது வந்து அறிவியல் பூர்வமாக நாங்கள் சொல்கிறது irritable infant. So நம்ம வந்து பார்க்கலாம் மொதல் காமனான காரணங்கள். ஒரு நல்லா இருக்க குழந்தை எந்நேரமும் அழுதுகிட்டே இருக்குன்னா ரொம்ப மேஜரான ரீசன் என்னென்னா இஎன்டி சொல்லுவோம், காது மூக்கு தொண்டை சம்மந்தமான ப்ராப்ளம். ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு மூக்கு அடைப்பு இருக்கும். ஏன்னா நம்ம பெரியவங்க வந்து மூக்கு அடைச்சிக்கிச்சுன்னா வாய் வழியாக மூச்சு விடுவோம். ஆனால் சின்ன சின்ன பச்சிளம் குழந்தைங்கள்லாம் வாய் வழியாக ப்ரீத் பண்ண தெரியாது. ஸோ அவங்க வந்து நோஸ் வழியாக தான் ப்ரீத் பண்ணுவாங்க. ஸோ அது பிளாக் ஆகக்குள்ளே அவங்களுக்கு தொந்தரவும் இரிட்டபிலிட்டியும் ரொம்ப அதிகமாகும். ஸோ ரொம்ப ஓபிடி வகையில் பார்க்கக்குள்ள ரொம்ப காமனான காரணம் வந்து நோஸ் பிளாக். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபீடிங், குழந்தைய வந்து கரெக்டாக ஃபீடிங் பண்ணாமல் ஃப்ளாட்டாக படுக்க வச்சு ஃபீடிங் பண்ணிங்கன்னா அந்த பால் போகிற வழித்தடத்தில் இருக்கிற காது வழியாக யூஸ்டேஷன் டியூப் சொல்லுவாங்க, ஆர் ஆடிட்டரி டியூப், அது வழியாக நடுப்பகுதியான காதுக்கு போகக்குள்ள ஏ சுயம் சொல்லுவாங்க, அங்கே வந்து காதில் வந்து சீர்கோக்க ஆரம்பிக்கும். ஸோ ஏஎஸ்ஓஎம் இருந்தாலும் குழந்தைங்க நல்லா இருப்பாங்க. சில மெஜாரிட்டி ஆஃப் the குழந்தைங்களுக்கு ஃபீவர் இருக்காது, ஆக்டிவாக தான் இருப்பாங்க. ஆனால் காதில் வெள்ளையன் டிஸ்சார்ஜ் மாதிரி வரும், அது நம்ம சீடுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கக்குள்ளேயும் குழந்தைங்க ரொம்ப இரிட்டபிளாக அழுதுகிட்டே இருப்பாங்க, காது மேலே கை வச்சுக்கிட்டே இருப்பாங்க எந்நேரமும். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு ஒரு சைன், குழந்தை சொல்லுது அம்மா இந்த மாதிரி எனக்கு பிரச்சனை இருக்குன்றதை. அதை நீங்கள் வந்து கரெக்டாக கிராஸ்ப் பண்ணி கரெக்டான பீடியாட்ரிஷியன்ஸ் கிட்ட கூப்பிட்டு போகணும். ஏன்னா நீங்கள் ரைட் டைமில் ட்ரீட்மெண்ட் பண்ணிங்கன்னா தான் அது வந்து காம்ப்ளிகேஷன்ஸ் இல்லாமல் நம்ம கேரி அவுட் பண்ண முடியும். அதுக்கப்புறம் வந்து மேஜராக இன்னொரு ப பகுதி, இதெல்லாம் வந்து நல்லா இருக்கிற குழந்தைங்க வந்து இந்த மாதிரி அழக்குள்ளே வர ரீசன். இன்னொரு பகுதி பார்த்திங்கன்னா குழந்தை கொஞ்சம் சீரியஸாக இருக்குது, சீரியஸ்னால் ஃபீவராக இருக்குது, சோர்வாக இருக்குது, ரொம்ப தளர்வாக இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்க எந்நேரமும் அழுதுகிட்டே இருக்கக்குள்ள காரணம் என்னென்னா, ஹார்ட் வகையில் நீங்கள் பார்க்கக்குள்ள ஹார்ட்டில் ஏதோ ஓட்டையோ, ஹார்ட்டில் ரிதம் சொல்லுவாங்க, ஹார்ட் ஃபங்க்ஷன் ஆகிறதுல ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலோ அந்த மாதிரி இருக்கக்குள்ள அவங்களுடைய அழுகை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். கலர் வந்து ஸ்கின் கலர் மாறி இருக்கும், பர்பிள் சொல்லுவாங்க, ஊதா கலருக்கு மாறி இருக்க சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபீவரோட இன்ஃபெக்ஷன், யூரின் இன்ஃபெக்ஷன் இருக்கக்குள்ள அந்த மாதிரி குழந்தைங்களுக்கும் வந்து இந்த மாதிரி இரிட்டபிலிட்டி கண்டினியூஸாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆறு மாதத்துலேருந்து ஒரு வயசு குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் புதுசாக ஃபீடிங் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, வீனிங் சொல்லுவோம், புது புது பொருள்லாம் கொண்டுட்டு வரீங்க. அது மூலயமா சம்டைம்ஸ் ஏதோ ஒரு சம் ப்ராப்ளத்தினாலேயோ குடல் வால்வு ஏதாவது சுற்றிட்டு இருக்கக்குள்ள இன்டுசசப்ஷன் சொல்லுவோம், அந்த மாதிரி டைமில் அந்த மாதிரி எதாவது ஆச்சுன்னா அந்த குழந்தைங்க வந்து ரொம்ப இரிட்டபிளாக இருப்பாங்க, வயிறு மேலே கை வைக்க விட மாட்டாங்க, பாத்ரூமில் பிளட்டு கூட வர சான்ஸ் நிறையா இருக்குது. அதுவும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ரொம்ப ஹை கிரேட் ஃபீவர் சார், ரொம்ப சீரியஸாக இருக்காப்புல, அழுதுகிட்டே இருக்காப்புல, ஃபீவர் ரொம்ப அதிகமாக இருக்குன்னா மூளைக்காய்ச்சலுக்கான அறிகுறியாக கூட இருக்கலாம், சரிங்களா? ஸோ அடுத்து வந்து ஸ்கின் சம்மந்தப்பட்ட இரிட்டபிலிட்டி, அதாவது ரொம்ப காமனுங்க. நீங்கள் டயப்பர் வந்து ரெகுலராக செக் பண்ணணும். டயப்பர் ரொம்ப ஈரமாக இருந்தாலும், டயப்பர் சைட்டில் ரேஷ் இருந்தாலும் இந்த ஃபோட்டோவில் இருக்க மாதிரி எந்நேரமும் அழுதுகிட்டே இருப்பாங்க. நீங்கள் டயப்பர் சைட்டை வந்து ரெகுலராக செக் பண்ணணும். டயப்பர் சைட் வந்து ட்ரையாக இருக்கா, அங்கே ஏதாவது ஸ்கின்ல ஏதாவது கலர் சேஞ்ச் ஆகிருக்கு, எரோஷன் ஆகிருக்கு, அந்த மாதிரி இருக்குன்னா அதையும் நோட் பண்ணணும். இன்னும் ஒரு காமனான விஷயம் என்னென்னா வேக்சின். வேக்சின் போட்டதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ரொம்ப அழுதுகிட்டே இருப்பாங்க. ஸோ அதுவும் நார்மலான விஷயம். ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா எது நார்மல் எது அப்நார்மல் தெரிஞ்சுக்கணும். என்னென்ன காரணத்துக்காக எந்நேரமும் அழுதுட்டு இருப்பாங்கன்றதையும் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அதை நான் தெளிவாக உங்களுக்கு இதில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ ஒரு கன்சைஸாக ப்ரீஃபாக முடிக்கிறது என்னென்னா, நல்லா இருக்கிற குழந்தை அழுதுகிட்டே இருக்குன்னா ஃபஸ்ட்டு காது செக் பண்ணணும், நோஸ் பிளாக் நோஸ் பிளாக் எதாவது இருக்கான்னு பார்க்கணும். அது ஒரு விஷயம். கொஞ்சம் சீரியஸாக இருக்கிற குழந்தை அழுதுகிட்டே இருக்காங்கன்னா இந்த பக்கம் நீங்கள் வந்தீங்கன்னா ஃபீவர் ரிலேட்டடாக இருக்குன்னா அது ரிலேட்டடாக ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கா, இல்லைனா வந்து யூரின் இன்ஃபெக்ஷன் இருக்கா, இல்லை மூளைக்காய்ச்சல் இருக்கா, அதையும் டெஸ்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் ஸ்கின் சம்மந்தப்பட்ட டயப்பர் ரேஷ் அதையும் நீங்கள் ரெகுலராக செக் பண்ணணும். பூச்சிக்கடி, இன்செக்ட் பைட், அதுவும் ரொம்ப காமன். பூச்சி எதாவது கடிச்சிருந்தாலோ எறும்பு கடிச்சிருந்தாலோ அழுவாங்க. பட் irritable infant சொல்லக்குள்ள கண்டினியூஸாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்குள்ள ம இப்போ ப்ரீவியஸாக சொன்ன காரணங்களை நீங்கள் மறுபடியும் ஒரு வாட்டி செக் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்கிற குழந்தைங்க, ஃபீவர் அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்க நீங்கள் டிலே பண்ணாமல் உடனடியாக பீடியாட்ரிஷியன் அப்ரோச் பண்ணுறது என்னோடய பெஸ்ட் அட்வைஸ் அண்ட் ஆப்ஷனாக சொல்லுவேன். ஏன்னா அவங்க இதில் ஸ்பெஷலிஸ்ட். ஸோ அவங்க உங்களை விட இதை பெட்டராக வந்து அணுக முடியும், உங்களுக்கான ஏர்லி ட்ரீட்மெண்ட்டையும் கொடுக்க முடியும். Thanks for வாட்சிங் my channel. Further உங்களுக்கு ஏதாவது சைல்டு டெவலப்மெண்ட் க்ரோத் சம்மந்தப்பட்ட டவுட்ஸ் இருக்குன்னு சொன்னாலும் நம்ம ஒரு வீடியோ மேக் பண்ணி இதில் போடலாம். Thank you for வாட்சிங்.